இதயத்தை விட்டகலா ஈரோட்டு பள்ளியையும் என்றைக்கும் பசுமையான காஞ்சி கல்லூரியையும் ஏக்க பெரு மூச்சுடனே எண்ணி புரண்டவாறு என் படுக்கையிலே நெளிந்திட்டேன் நேற்றிரவு. அப்போது பக்கமது நெருக்கமாக படுத்துக் கொண்டு வெட்கமது ஒரு சிறிது இல்லாமல் என்னை ஒருத்தி ஓடி வந்து தழுவிக் கொண்டாள். அவளை அள்ளி அணைப்பதற்கு நான் முயலவில்லை என்றாலும் அள்ளி அணைப்பதற்கு நான் முயலவில்லை என்றாலும் தள்ளிவிட மனமில்லை, தழுவட்டு வென்றிருந்தேன். தள்ளிவிட மனமில்லை, தழுவட்டு வென்றிருந்தேன். அதன் பின்னர் மற்றொருத்தி வந்தாள். அவள் வானவில் சதுராட்டுக்காரி, வானம்பாடியன் இசை கூட்டும் மாயக்காரி. என்ன இது இருமங்கை ஒரு படுக்கை என கேட்பீர், பொறுத்திடுக. முதலில் வந்தவள் பேர் தூக்கம், மற்றொருத்தி கனவு மங்கை. முதலில் வந்தவள் பேர் தூக்கம், மற்றொருத்தி கனவு மங்கை. அந்த கனவிலே நான் கண்ட காட்சியெல்லாம் தமிழ் காட்சி, தமிழர் மாட்சி. அது என்ன கனவு? மன்றம் ஒன்றில் இசைவாணன் கீதமழை பொழிகின்றான். மன்றம் ஒன்றில் இசைவாணன் கீதமழை பொழிகின்றான். மக்களெல்லாம் மது குடித்த வண்டு போல் மயங்குகின்றார். மங்களமா இசை நிகழ்ச்சி முடியும் போது மக்கள் சிலர் ஆர்வமுடன் மேலும் பத்து பாட்டு பாடு என்றார். மலைத்துவிட்ட இசைவாணன் கனைத்துக் கொண்டு பாடுகின்றேன், மேற்கொண்டு என்ன தொகை தருவீர் என்றான். வெடுக்கென ஒரு புலவன் எழுந்து நின்று விடையிழுத்தான், எட்டு தொகை தருவதாக. பத்து பாட்டு பாடு என்றார். என்ன தொகை தருவீர் என்றான். விடையிறுத்தான், எட்டு தொகை தருவதாக. இசைவாணன் புரிந்து கொண்டு இதென்ன நியாயம், என் பத்து பாட்டுக்கு எட்டு தொகையா, அது எனக்கு குறுந்தொகை என்று சொன்னான். இதென்ன நியாயம், எந்தன் பத்து பாட்டுக்கு எட்டு தொகையா, அது எனக்கு குறுந்தொகை என்று சொன்னான். ஓஹோ, ஐம்பது நூறு வேண்டுமோ என கடிந்தார் புலவர். ஓஹோ, ஐம்பது நூறு வேண்டுமோ என கடிந்தார் புலவர். நூறு வேண்டேன், அதனை தீண்டேன் தீண்டேன். நானூறு தருவீரோ புலவரே, அதுவும் அகத்தில் நானூறு புறத்தில் நானூறு என்று வளைத்தனன் இசையில் வல்லவன். புறத்தில் நானூறு அகத்தில் நானூறு புரிந்து கொண்டார் புலவர் பெருமகன். புறநானூறு காசோலையில் நானூறு, அகநானூறு கருத்தில் நானூறு.
புறநானூறு காசோலையில் நானூறு, அகநானூறு கருப்பில் நானூறு. பொல்லா செயலது பொல்லா செயலது, வருமான வரிதனை எய்ப்போர் செயலது. அதனாலே பாட்டுக்கு தொகை கேட்கும் பேச்சுதனை விட்டொழிப்பீர். பசும்பால் தருவோம் தொண்டைக்கு, தேவையெனில் முப்பாலை தருவோம் பாடிடுக என்று சொன்னார். முப்பால் தருவதாக மொழிந்திட்ட புலவரையா, பொருட்பால் ஒன்றிக்கே இனி என் தொண்டை பேசுமென இசைவாணன் எழுந்து விட்டான். முப்பால் தருவதாக மொழிந்திட்ட புலவரையா, பொருட்பால் ஒன்றிக்கு இனி என் தொண்டை பேசுமென இசைவாணன் எழுந்து விட்டான். நீண்ட துயில் கலைந்து எழுந்தேன், நெடுநல் வாடை பட்டது.